வணக்கம். இன்றைய கவிதை வருகின்ற ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இக்கவிதையை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். கடந்து வந்த ஆண்டுகள் வாழ்வில் கற்றுத்தந்த பாடங்கள், போட்டி போட்டு பொறாமை காட்டும் மனிதர்கள், உயிர்காக்க ஓடிச் சென்ற உயிர்கள், உணவுக்காய் பரிதவித்த மக்கள், ஆட்டங்காணும் அரசியல் மாற்றங்கள், நொடிக்கு நொடி விலைவாசி ஏற்றங்கள், போதும் போதும் போனதெல்லாம் போகட்டும், கற்றுத்தந்த பாடங்களை புத்தாண்டில் விதைத்திடுவோம். இமைக்காமல் கண் விழித்து இதழோரம் புன்னகைத்து இதயத்து இருள்களை தொலைதூரம் விரட்டிவிட்டு வெற்றிக்கான பாதையில் வெகு தூரம் பயணிக்க வியப்போடு காத்திருக்கின்றேன். இருள் சூழ்ந்த இன்னல்களை, இறுக்கமான நினைவுகளை, எண்ணற்ற ஞாபகங்களை, எண்ணிலடங்கா நினைவுகளை எட்டி நின்று படித்துவிட்டு புத்தம் புதிய அத்தியாயத்தை புரட்டி பார்க்க காத்திருக்கின்றேன். வல்லவனும் பொருள் குவிக்க, கள்ளனும் பணம் பறிக்க, கயவனும் சூளுரைக்க, ஏழை மட்டும் காட்சி பொருளாய் ஏங்கி பிழைக்கும் நிலை மாற வள்ளலாய் வரப்போகும் வசந்தத்துக்காய் காத்திருக்கின்றேன். காலச்சக்கரஞ் சுழன்றோட வாழ்வில் தோல்விகள் நிலை மாற, குறைகள் நீங்கி குதூகலம் மேவிட, குறைவில்லா செல்வம் பெருகிட பிறந்திடும் புத்தாண்டே. வாழ்வில் சிரமங்கள் நீங்கி சீர்விளக்கேற்றிட, அன்பெங்கும் அதிகரித்து அமைதி எங்கும் நிலவிட, ஏற்றங்கொண்டு உயர்ந்திட எழுந்திடு புத்தாண்டே. வெற்றிகள் மலர, வேலைகள் சிறக்க, கல்வியும் ஞானமும் வளர்ந்திட, கதிரவன் கதிர் ஒளி போல் விரைந்திடு புத்தாண்டே. கண்ட கனவெல்லாம் கைகூட, எண்ணம் சிறக்க, இன்பம் பெருக, இல்லாமை நீங்கி நிறை செல்வம் பெருகிட, வண்ணம் நிறைந்த வாழ்க்கை மலர்ந்திட, வாழ்க பல்லாண்டு, வளர்க புகழ் நீண்டு. உலக மக்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் புது வருட வாழ்த்துக்கள். நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.